தமிழ்நாட்டில் அத்தையை கொலை செய்த சிறுவன் குறித்து பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை போலீசார் வெளியிட்டதோடு சிறுவனும் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளான். சென்னை அமைந்தகரையைச் சேர்ந்த சங்கர சுப்பு, இவர் மனைவி தமிழ்ச்செல்வி கடந்த இரண்டாம் தேதி படுக்கை அறையில் கை நரம்பு வெட்டப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தார். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் சங்கர சுப்புவின் தங்கை மகனான பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சிவக்குமார் அத்தை தமிழ்ச்செல்வியை கொன்றது தெரிய வந்தது. இது குறித்து போலீசார் கூறுகையில், சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தோம். அப்போது மாணவன் தமிழ்ச்செல்வியின் வீட்டுக்கு செல்லும் காட்சிகள் பதிவாயிருந்தன. அது தொடர்பாக மாணவனிடம் விசாரித்த போது சுத்தியல் வாங்க சென்றதாக கூறினார். இருப்பினும் மாணவன் மீது எங்களுக்கு சந்தேகம் வலுத்தது. தொடர்ந்து மாணவனிடம் விசாரித்த போது உண்மையை ஒத்துக்கொண்டார். தமிழ்ச்செல்விக்கும் சிவக்குமாருக்கும் ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனை இருந்துள்ளது. சிவகுமார் டிவியை தொடர்ந்து பார்த்தால் ரிமோட்டை தமிழ்ச்செல்வி பிடுங்கிக் கொள்வார். அடுத்து தன்னுடைய மகளிடம் சிவகுமார் பேசுவதையும் தமிழ்ச்செல்வி விரும்பவில்லை. இதனால் அத்தையின் மீது வெறுப்பில் இருந்துள்ளார் மாணவன். இந்த சமயத்தில் பாபநாசம் படத்தை சிவகுமார் பார்த்துள்ளார். அதில் கமலஹாசன் கொலையை மறைக்க போலீசிடம் பயப்படாமல் தப்பிக்கும் காட்சிகள் இடம் பிடித்திருக்கும். அதை போலவே எங்கள் விசாரணையில் தைரியமாக சுத்தியல் வாங்க சென்ற கதையை தெரிவித்தார். இருப்பினும் சிசிடிவி பதிவில் எங்களிடம் சிக்கிக் கொண்டான் என்று கூறியுள்ளனர். சிவகுமார் அளித்துள்ள வாக்குமூலத்தில், அத்தை தமிழ்ச்செல்வி செய்த டார்ச்சரால் தான் அவரை கொலை செய்யும் அளவுக்கு சென்றேன். அத்தையின் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் எனக்கு பிடிக்கவில்லை. என்னுடைய உறவினர் ஒருவரின் பிறந்த நாள் அன்று அத்தையின் மகளோடு பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அங்கு வந்த அவர் அனைவரின் முன் என்னை அடித்துவிட்டார். இதனால் அவமானத்தில் கூனி குறுகி நின்றேன். அதற்கு பழிவாங்கத்தான் அவரை கொலை செய்தேன் என தெரிவித்துள்ளார்.